கற்பூரம் எடுத்து இது பண்ண காட்டு வந்துடும்.
ஹலோ,
இன்னொரு வாட்டி கூட பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்க சொல்லு.
கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்க.
சொல்லு, அது எப்படி வருது?
ஓம் முருகனந்தாய
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடுமா.
நீடா நீ போய் சாமி கும்பிடு. பத்திக்குதா?
அந்த பூஜை மகா கணபதி நமோ நம. தண்ணி.
ம், பண்ணிடலாம் சொல்லு. எங்க ஆ பசங்க பாக்குறாங்க.
ஓம் அசத்வஜாத்ம பத்மஸ்தாய தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஹரி ஓம் ஐதீகம் செவும் ஒற்றை தேவி உணர்வு சூரிய தேவா சிவ சூர்யாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
அதோட வாட்டர் இருக்கு தண்ணி மேல, அதை வச்சு
இது மீட் பண்ணுவோம்.
என்ன சொல்ற?
இது வீடியோ மேன் தான்.
இருடா பாப்பா, நான் பண்ணி
இருமா, நான் இது பண்றது கண்டினியூ அப்படியே எடுத்து டிவி கிட்ட கூட தேங்காய் உடைக்கிறது.
போங்களா?
மாமா மேல ஏசிடா, மாமா மேல ஏசிடா.
இல்லை,
இது யார் இது யார் ஆட்ட பாட்டு? மாமா உனக்கு எட்ட முடியல.
இந்த ராஜா, இந்தம்மா
கை பத்திக்கு
எது பண்றது?
போதும் போதும். கை பத்திக்கு பத்திக்கு
போதும்டா. மூணு வாட்டி தான்டா போடுவாங்க. நீ என்னடா முப்பது வாட்டி போடுற?
இந்தம்மா, வாம்மா, கற்பூரம் சேர்த்துமா. அதான் சரி, நீங்கள் பாருங்க, ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மீட் பண்ணி நான் பேசிடுறேன்.
ம்.
ஜெய்வராகி. இன்று காஞ்சிபுரம் மாவட்டம் முட்டப்பாக்கம் கிராமம் சிறுநப்பெருக்கல் எல்லையில் அமைந்துள்ள மகாசக்தி ஆதிசக்தி வாராகி ஆலயத்தில் இன்று தமிழர்கள் திருநாளான பொங்கல் திருவிழாவை அன்னைக்கு கொஞ்சம் தள்ளி வரும். அன்னைக்கு பொங்கல் செய்து இன்னைக்கு படையல் வைக்கிறோம். உலகம் முழுக்க உள்ள த தமிழர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு சொந்தங்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவர் நம்மளுடைய பக்தர் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். நம்முடைய பண்டைய கால
தண்ணி
எது?
அந்த காலத்திலிருந்தே இந்த சூரிய வழிபாடு வந்து இருக்குது. எதனாலனா நம்ம சூரியன் இல்லாமல் எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது.
அது
அதனால அதனால தான் முக்கியமாக நம்ம சூரிய தேவனுக்கு நம்ம ஒரு பொங்கல் வைத்து அவருக்கு நம்ம வரம் கேட்குறோம், வணங்குறோம். இது வந்து தமிழருக்கு மட்டும் இல்லை, உலக மக்கள் அனைவருக்குமே இது தேவை. அதாவது தமிழர் வந்து நம்ம தான் இதை உருவாக்கணும். இருந்தாலும் உலக மக்கள் அனைவருக்கும் இந்த சூரிய கதிர்வீச்சு இல்லைன்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. அதாவது பயிர்கள் எல்லாம் வாழணும்னா சூரிய கதிர்வீச்சு இருக்கணும். மனிதன் வாழ்னாலும் சரி, எந்த உயிரினங்கள் வாழ்னாலும் சூரிய கதிர்வீச்சு. அந்த நன்றியை தெரிவித்து இந்த தமிழர் நாளான பொங்கல் அன்று, தை ஒன்று பொங்கல் அன்று நம்ம சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து படையல் வைக்கிறோம்.
தாத்தா என்ன
இதான். ஆ, நீ வந்து
பால் கொஞ்சம் காயம் பொங்கல் உடனே தண்ணி ஊத்தி.
சூப்பர்ரா ஊத்திட்டாங்க.
அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கா.
ஏய்
அப்படி இல்ல, பூ
வந்துச்சுடா, சூப்பரா.
இருங்க, எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் ஒருத்தர்.
பொங்கல் வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பால் ஊற்றிருக்கோம். பால் பொங்க போகுது. அதுக்கப்புறம் நம்ம அப்புறம் நம்ம தண்ணியை, அப்புறம் தான் பச்சை அரிசி, சக்கரை பொங்கல் காணும். என்ன?
தாத்தா பீப்பு வாங்கிட்டு வா.
ஆ, பிபி கொடுமா.
தண்ணி ஊத்திடலாம். தண்ணி ஊத்தலாம்.
ஒன்று கொதிக்குதாம்மா?
ஆ இல்லப்பா, அது பால் கொஞ்சம் தண்ணி பால்
எனக்கு பீப்பி கொண்டு வா.
ம் சரி, தண்ணி போகுதுமா. வா, தண்ணி ஊற்றுமா.
தாத்தா எனக்கு
அப்படியே உள்ள நான் காமிச்சிடு, அப்படியே இந்த அம்மா காமிச்சிடு.
தாத்தா எனக்கு பீப்பி கொண்டு வா.
என்னப்பா? சரி, இந்த இப்படியே அப்படியே
இல்ல
தண்ணி ஊத்துமா.
அது உள்ளே போயிட்டு வரும்.
எல்லாம் தெரியல வச்சா
பீப்பி எங்க?
பீப்பியா? அதான் நேரா பாப்பா
பீப்பி எங்க? எனக்கு இது
சாமி இது இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ம் ஆ
இது ஒண்ணு.
ஆ இது வச்சு.